கர்த்தர் மகிமையுண்டாவதாக. இன்றைய வேதவசனம் ஆதியாகமம் 15ஆம் அதிகாரம் 6ஆம் வசனம். அவன் கர்த்தரை விசுவாசித்தான், அதை அவர் அவனுக்கு நீதியாக எண்ணினார். இந்த வசனத்தை பார்த்தீங்கன்னா ஆபிரகாமுக்கு கர்த்தர் நிறையா வாக்குத்தத்தம் கொடுப்பார். ஆக்சுவலாக இந்த அதிகாரம் ஆரம்பத்தில் அடுத்து அவனோட ஆபிரகாமை ஆசீர்வதிக்கும் போது அவன்கிட்ட அவர் நீதியாக பார்த்தது ஒன்றே விஷயம் தான், விசுவாசம். அந்த ஆபிரகாம் விசுவாசித்தான். அது விசுவாசித்தான ஒரு வார்த்தை சொன்னால் அவர் அங்கேருந்து கிளம்புனார். அவருக்கு ஊரில் கிளம்பி கானான் தேசத்துக்கு நடந்து போகிறாரு. ஒவ்வொன்றுமா அவர் கர்த்தர் சொல்கிற மாதிரி கேட்பார், யோசிக்க மாட்டார். ஆக்சுவலாக செய்யணும் செஞ்சுருவார். அந்த மாதிரி விசுவாசித்தார். அதையே கர்த்தர் நீதியாக எடுத்தார். ஆக்சுவலாக அவர்கிட்ட நீதியாக எடுக்கும்போது, நீதியாக எடுக்கானா அவர் ஆசீர்வதிக்கிறதுக்கு நம்ம கர்த்தர் நம்மளை ஆசீர்வதிக்க நம்ம சில அடிப்படை குவாலிஃபிகேஷன் நமக்கு இருக்கணும். ஆக்சுவலாக குவாலிஃபிகேஷனாக வேறு பெரிய மேன்மையான இல்லை. கர்த்தர் உங்களை நீதியின் தேவன் தானே. ஆக்சுவலாக சும்மா ஒரு கிருபையாக உங்கள்கிட்ட வராருன்னா உங்கள்கிட்ட ஏதோ ஒரு ஒவ்வொருத்தரும் கர்த்தர் பைபிளை ஆசீர்வதிச்சிருக்காங்கன்னா அத்து தாவீதாக இருக்கட்டு, ஒவ்வொரு நபர்கிட்ட ஏதோ ஒரு விஷயம் இருக்கும், ஒரு காரியம் வந்து மேன்மையாக இருக்கும் கர்த்தருக்கு விரும்புவாங்க. இவர்கிட்ட வந்து விசுவாசம் ஆக்சுவலாக. ஸோ விசுவாசத்தை மட்டும்தான் ஆபிரகாம் வந்து சுதந்திரிச்சார். நம்மளும் அதே மாதிரி நம்முடைய வாழ்க்கையில் பார்த்திங்கன்னா நமக்கு அநேக வாக்குத்த, நமக்கு சூழ்நிலைகள் மோசமாக இருக்கலாம், எல்லா சுச்சுவேஷன் இருந்தாலுமே கர்த்தர் உங்களுக்கு வாக்கு கொடுத்துருந்தால் நீங்கள் விசுவாசத்தோடு காத்துருங்க, கண்டிப்பாக அது வாய்க்கும். ஆக்சுவலாக கர்த்தர் சொல்லி இந்த கர்த்தர் சுத்தமான ஒரு காரியம் இருக்குது. ஃபார் நீங்கள் ஒரு காரியத்தை எதிர்பார்க்குறீங்க, அது கர்த்தர் சுத்தமான காரியமாக இருக்கணும். நீங்கள் சுத்தம் இல்லாத காரியத்தை விசுவாசிச்சிங்கன்னா அது கர்த்தர் கருத்தில் இருக்குது. அது சுத்தமான காரியமானு கன்ஃபார்ம் கர்த்தருக்கு நீங்கள் கேட்டுக்கலாம். அப்படி கர்த்தர் சுத்தமாக சொல்லி நீங்கள் கர்த்தர் நிச்சயத்தோடு இருந்தாருன்னா, ஒரு வசனத்தோடு உங்களுக்கு பேசி ஒரு தெளிவாக இருந்தீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் விசுவாசிங்க, கண்டிப்பாக கர்த்தர் தருவார் உங்களுக்கு. ஆமென்.